ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டுல பாபா சாஹிப் சந்திச்சு மனம் விட்டு பேசுறாரு. அதற்கப்புறமா கிரிப்ஸ் குழுவில் பாபா சாஹிப்போட இணைஞ்சு வேலை செய்ய ஆரம்பிக்கிறாரு. அம்பேத்கரே எங்களுடைய பிரதிநிதி அப்படின்னு சொல்லிட்டு முழங்கவும் செய்யறாரு. பெருந்தலைவர் அவர்கள் கல்விக்கு ரொம்பவும் முக்கியத்துவம் கொடுக்கிற ஒருத்தராக இருந்திருக்காரு. குறிப்பா எப்படி சொல்லணும்னாக்கா, எல்லாருக்குமே தொடக்க கல்வி கட்டாயமாக்கப்படணும் அப்படின்னு சொல்றாரு. பட்டியல் சாதி மக்களுக்கு கல்வி தாராளமா வழங்கப்படணும், ஆண்களுக்கு மட்டும் இல்லாம பெண்களுக்கும் கல்வி கட்டாயம் அப்படின்னு அறிவிக்கிறார். பட்டியல் வகுப்பு மாணவர்களுடைய உதவித்தொகையை உயர்த்தி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணுல சென்னை சட்டமன்றத்துல ஒரு தீர்மானத்தை கொண்டு வர்றாரு. ஆனா இந்த தீர்மானம் நிறைவேற்றப்படாமலே போயிடுச்சு. வறுமையின் காரணத்தினால பட்டியல் சாதி மக்கள் உயர்கல்வி பெற முடியாமலே இருந்துச்சு. இந்த பட்டியல் சாதி மக்கள் படிக்கிறதுக்கு மதிய உணவு அப்படிங்கிறது மிகப்பெரிய தடையா இருந்துச்சு. அதனால ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டுல எம் சி ராஜா அவர்கள் என்ன பண்றாருனாக்கா, அரசு எடுத்து நடத்துற அனைத்து பள்ளிகள்லையுமே மிட் டே மீல், அதாவது மதிய உணவு திட்டம் கொண்டு வரப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு சென்னை சட்டமன்றத்துல முறையிடுறாரு. இதன்படியே சென்னையில ஆயிரம் விளக்கு பகுதியில் இருக்கிற ஒரு மாநகராட்சி பள்ளியில முதல் முதல்ல இது அறிமுகப்படுத்தப்படுது. அதற்கப்புறமா நான்கு பள்ளிகளுக்கு இது விரிவடைஞ்சு பல இடங்களுக்கு இது பரவ ஆரம்பிக்குது. இந்த மதிய உணவு திட்டத்தை ஆரம்பிச்சது காமராஜர் அவர்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு காலங்காலமா சொல்லிக் கொடுக்கப்பட்டுட்டு வருது. காமராஜர் அவர்கள் ஆரம்பிச்சது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுல, எம் சி ராஜா அவர்கள் ஆரம்பிச்சது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டுல. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட்ல சொல்லுங்க.